Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். ஸோ மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். இங்கே டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த தீபாவளிக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க நம்மளோட மகன்யாஸில். ஸோ தீபாவளி கூட்டம் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க நம்ம மகன்யாஸில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேன்சி காட்டன் சாரீ. இதிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேன்சி காட்டன் சாரீ கலெக்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது சாஃப்ட் காட்டன் கலெக்ஷன். ஒரு பட்டு லுக்கில் வந்து உங்களுக்கு காட்டன் சாரீஸ் வேணும்னா இந்த வெரைட்டி நீங்கள் ட்ரை பண்ணலாம். காட்டுங்கண்ணே. ஸோ இந்த சாரீ அறநூற்றி ஐம்பத்தஞ்சானே. ஸோ அறநூற்றி ஐம்பத்தஞ்சு தான். இது வந்து எவ்வளோனா எழுநூற்றி சாரிங்க எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ வாங்க இந்த சாரியில் என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Seven hundred and sixty five ரேஞ்சஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து முந்தான ஜரிகை நிறைஞ்சிருக்கு பாருங்கள். சில்வர் ஜரியில் உங்களுக்கு முந்தானை கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இது மாதிரி ப்ளைன் வந்துடுது. அங்கங்கே உங்களுக்கு கலர் ஜரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்து அங்கங்கே சில்வர் ஜரி குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க. அழகான lavender, light shade of lavender உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தானையும் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒரு ஷிம்மரியான ஜரி, ஷிம்மரியான ஒரு லாவெண்டர் வந்துடுது. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பார்டர் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த சாரீ கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டும் வியர் பண்ணிக்கலாம், இல்லை ப்ளீட்ஸ் எடுத்தும் வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான். அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு shimmery pink, dark shade of pink with உங்களுக்கு வந்து லைட் ஷேட் ஆஃப் பிங்க்கில் ப்ளவுஸும் முந்தானையும் வந்துடுது. இதுதான் முந்தானை. நல்லா ஜரி நனைஞ்சு நல்லா சில்வர் ஜரியில் உங்களுக்கு முந்தானை வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஷிம்மரியான டார்க் ஷேடு பிங்க் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளெயினாக வந்து குட்டி குட்டி ஜரி வந்துடுது. கைக்கு வந்து உங்களுக்கு ஜரி வந்துடுது. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன் ரொம்பவே யூனிக்காக இருக்குங்க. பிளைன் ஷிம்மரி பேக்ரவுண்டில் அங்கங்கே கலர் ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ எழுநூறு எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. ஸோ செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இந்த தீபாவளிக்கு நீங்கள் சிம்பிளாக ஒரு காட்டன் ஸ்டஃப் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பட்டு லுக்கில் காட்டன் சாரீ. இது எல்லாமே new arrivals of Mahanyas. So மகன்யாஸில் இவ்வளோ புது புது கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள். ப்ளூ, அழகான ப்ளூ வித் ஒரு பீச் கலர் காம்பினேஷன் வந்துடுது. சாரியில் அங்கங்கே கலர் ஜரி கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு உங்களுக்கு செல்ஃப் ஜரி கொடுத்துட்றாங்க. இது வந்து முந்தான சாரி உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஓகே ஓகேண்ணா. ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளெயினாக வந்துடுது.
ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். <laughs>